வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி ஹோம் தேட்டர் ஆல்ட்ரு பண்ணுறது. ஆல்ட்ரு பண்ணியாச்சு, கனெக்ஷன் போட்டாச்சு. பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற பிடி போர்டு இது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கிராவிட்டி கிராவிட்டிவ்ன்றது கம்பெனி, நம்ம சிஸ்டம்க்கு யூஸ் பண்ணுற கம்பெனி பாக்ஸு. ஃபைவ் சேனல் தான், ஃபைவ் பாயிண்ட் ஒன்று பாக்ஸு. பார்த்திங்கன்னா இந்த ஆக்ஸ் ஒயர் அவங்களுக்கு, அதாவது ரெண்டு சேனலுக்கு சேர்த்துனா ஒரு ஒயர், மொத்தம் மூணு ஒயர் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஆல்ட்ரு பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணுற பாருங்க, ப்ளூடூத்தில் இருக்குது.
ஒரு பூவனத்தில் சுகம் குழு குலுங்குது, வண்டு தேன் குடிக்குது, மனம் சிலுக்கெடுக்குது. மலச்சோலை வண்ணத்திலே பல கோடி எண்ணங்களே, மலச்சோலை வண்ணத்திலே பல கோடி எண்ணங்களே, ஒரு பூவனத்தில.
வால்யூம் கண்ட்ரோல்லாம் இதில் தான் control. Front rear, front right, centre left, front left right, rear, sub. Sub ஒன்றும் லைன் கொடுக்கல. சால்ட்ரிங் பண்ணிட்டு ஃபிட்டிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் இது பண்ணுறோம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு ரிசல்ட்டு. இது நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற போர்டு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஆடு ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்கிறதுல மெயின் ஆடியோ சிஸ்டம்லாம் கட் பண்ணிட்டு ஃபைவ் பாயிண்ட் ஒன் கட் பண்ணிட்டு டூ சேனலில் ஃபைவ் பாயிண்ட் ஒன்னை பிரிகிற மாதிரி நம்ம ஆல்ட்ரு பண்ணிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா ஜாக் வச்சுருக்கோம். Five volt regulator I C, regulator I C twelve volt. இது இதுக்கு எப்படி கொடுத்துருக்காங்கன்னா டிசி டுவெல் வோல்ட்டு தான் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா தெரியுங்க.
டூ வோல்ட் டிசி ஏசிலேருந்து அப்படியே கொடுக்குற மாதிரி. இதோட ட்ரான்ஸ்ஃபார்ம் போயிடுச்சு. இது அதோட ட்ரான்ஸ்ஃபார்மரு, ட்ரான்ஸ்ஃபார்மர் போயிடுச்சு. இப்போ நாம் த்ரீ ஆம்ஸ் காயில் ஒன்று ஆல்ட்ரு பண்ணி அதுலேருந்து லைன் எடுத்து கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக சப்பு கிப்பெல்லாம் ஃபிட்டிங் பண்ணிட்டு போடுறோம் பாருங்கள் வீடியோ.
ஓர் பாட்டு ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். இளமை எனும் பூங்காற்று பாடியது ஓர் பாட்டு, ஒரு பொழுது ஓர் ஆசை, சுகம் சுகம் அதிலே ஒரே சுகம். ஒரே வீணை ஒரே ராகம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ப்ளூடூத் போர்டெல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. உள்ளே போர்டுங்கெல்லாம் வச்சு ஃபிட்டிங் பண்ணியாச்சு. பாருங்கள், ஃபிட்டிங்கு எல்லாம் நீட்டாக பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூடூத் கலெக்ஷனுக்காக நாம் வந்து நம்மளோட ஆல்டர்னேட்டிவ் போர்டு போட்டிருக்கோம். ப்ளே பண்ணுறோம் பாருங்கள். ரிமோட் கிட்ட வந்து பின்னாடி தேடுற மாதிரி சென்சார் தேடுற மாதிரி மட்டும் வச்சுருக்கோம்.
தன்னை மறந்து மண்ணில் விழுந்து இளமை மலரின் மீது கண்ணை இழந்த வந்து தேக சுகத்தில் கவனம் காட்டு வழியில் பயணம்.
ஏன் சிரிச்ச? அன்னைக்கு நீங்க சொன்ன ஜோக்க நினைச்சு சிரிச்சேன்.
என் கண்மணி உன் காதலி இளமாங்கனி உன்னை பார்த்ததும் சிரிக்கின்றதே நான் சொன்ன ஜோக்கை கேட்டு நாணமும்
பாஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இப்போ டிவிலேருந்து கலெக்ஷன் பண்ணோன்னா பின்னாடி mode button, U S B remote,
F M mode.
F M,
A U X mode.
A X mode. இப்போ பார்த்தீங்கன்னா A
Bluetooth mode.
Bluetooth mode,
F M mode. A U X mode.
aux mode. Aux மோடுக்கு அவங்க ஆறு ஸ்பீக்கருக்கு ஆறு பின்னு மூணு லைன் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஒரே லைனில் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்ஸு
சுவை மன்னன் இல்லை.
என் மன்னவன் காதலன் என்னை பார்த்ததும் ஓராயிரம் கதை சொல்கிறான், கதை சொல்கிறான். அம்மம்மா இன்னும் கேட்க தோன்றுமோ? நீ ரசிக்கின்ற கண்ணி இல்லையோ?
என் கண்மணி.
பார்த்தீங்கன்னா ஆக்ஸ் இது இல்லை. இப்போ மறுபடியும் நீங்கள் ப்ளூடூத் வேணும்னா ப்ளூடூத் ஆன் பண்ணிக்கலாம்.
Bluetooth mode.
அவ்வளோதான். ப்ளூடூத் மோடு, ப்ளூடூத் கனெக்ட் ஆகிடுச்சு. பாருங்களா, ப்ளூடூத் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ ப்ளே பண்ணுறேன்.
இருமான்கள் பேசும்போது
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேஸ் ட்ரபிள் எல்லாமே கம்பெனியில் கொடுத்துருக்க எஃபெக்ட் தான். நீங்கள் இதில் வேணால் மோட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம ரிமோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூக்லைசர் மோடு கொடுத்துருக்கான். அது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எஃபெக்ட் மாறும். அதையும் மாறும். இது ஒரு எஃபெக்ட் மாறுது. சவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக
ஒரு பூவனத்தில சுகம் குழு குழுங்குது, வண்டு தேன் குடிக்குது, மனம் கிழு கிழுக்குது.
ஒரு பூவனத்தில சுகம் கொடு குலுங்குது, வண்டு தேன் குடிக்குது, மனம் கிளு கிழுக்குது. மலர்ச்சோலை வண்ணத்திலே பல கோடி எண்ணங்களே, மலர்ச்சோலை வண்ணத்திலே பல கோடி எண்ணங்களே. ஒரு
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பெனி ரிசல்ட் என்னவோ அதே தான். எக்ஸ்ட்ரா ப்ளூடூத் போர்டு போட்டு நம்ம ஆல்டர்னேட் பண்ணுறோம், அவ்வளோதான். இதோட டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற கம்பெனியில் வந்து இந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் போயிடுச்சு. A C twelve volt adapter, twelve volt two point nine amps. நாம் அதிலே வந்து நார்மல் டிரான்ஸ்ஃபார்ம் போட்டிருக்கோம். டிரான்ஸ்ஃபார்ம் போட்டிருக்கோம். ஓரளவுக்கு ரிசல்ட்டும் இதுதான். ஃபுல் சவுண்டு கம்பெனியில் வந்துமே எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்பெனி பொறுத்த வரைக்கும் இந்த சின்ன ஸ்பீக்கருங்கெல்லாம் எவ்வளோ தாங்குதோ அவன் அந்த அளவுக்கு தான் லிமிட் தருவான். அந்த சவுண்டு தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். ஃபுல் சவுண்டு இவ்வளோ தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் டிவிக்கே நீங்கள் ஆக்ஸ் இன்புட் அவுட்புட் யூஸ் பண்ணும்போது அது எப்படி வருதோ அதான். இதே மாதிரி எந்த கம்பெனி இருந்தாலும் சரி, பென்ட்ரைவ் ப்ளூடூத் போர்டு நம்ம ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். இந்த ஃபைவ் வோல்ட்டு, இந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன்று இதே வந்து இன்னும் க்ரியேட்டிவிட்டியாக செய்யலாம். கஸ்டமர் வந்து வெறும் ப்ளூடூத்து டிவியில் கேட்டதுனால நம்ம சிம்பிளாக ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருக்கோம். ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஆல்ட்ரு பண்ணணும், எந்த நிலையில இருந்தாலும் சரி, நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் வந்து இந்த சோனி இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சோனி இந்த செட்டை ஆல்ட்ரு பண்ண போகிறோம். அது வீடியோ போடுறேன் நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் போடுறேன். அந்த செட்டு போடும்போது உங்களுக்கு பார்த்துக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.